சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதிற்கு பிடித்தவரையே தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டாய். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நல்ல புரிதலோடும் தான் இருக்கிறீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் புரிதலுக்கான சோதனையும் நான் வைத்து முடிவு வைத்து விட்டேன். அதில் நீங்கள் இருவருமே வெற்றியும் பெற்றுவிட்டீர்கள். அடுத்தது உங்களது திருமணம்தான். அதை நடத்தி வைக்க நானே புறப்பட்டு விட்டேன். என் அன்பு குழந்தையே, உங்களுடைய திருமணத்தை நானே முன்னின்று நடத்தி வைப்பேன் என்று உங்களிடம் சொல்லி விட்டேன் அல்லவா? அதன் பின்பும் பதற்றம் அடைய வேண்டாம். உங்களுடைய எண்ணங்கள் ஒருவரை சுற்றியே இருக்கட்டும். உங்கள் மனதில் உள்ள எண்ணங்கள் உங்கள் துணையின் மீது அக்கறை உள்ளதாக இருக்கட்டும். நான் இவரைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அடம் பிடித்து கேட்டு விட்டாய். சில உறவுகள் உன்னால் மறக்க முடியாது அல்லவா? உறுதியாக சொல்கிறேன், உனக்கு பிடித்தவரை உன் கையில் கொண்டு ஒப்படைத்து உங்கள் முகத்தில் மகிழ்ச்சியை காணப்போகிறேன். அதைத்தான் நான் இன்று உனக்கு வாக்குறுதியாக தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இரு. எது நடந்தாலும் நம் விதி முடிந்துவிட்டது என்று நீ சோர்வடைய வேண்டாம். நான் உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கப் போகிறேன். உனக்கான அதிசயம் இதோ வந்து கொண்டே இருக்கிறது. அதிசயத்தை நடத்தி வைக்க நான் தயாராகிவிட்டேன். எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இவர்தான் வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லியது என் காதுகளுக்கு கேட்டுவிட்டது. இதோ இவரையே உன்னை கரம் பிடிக்க வைக்கப் போகிறேன். மனமாற ஏற்றுக்கொள். எல்லா வகையான செல்வங்களை பெற்று நீங்கள் மனமாற வாழப் போகிறீர்கள். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் எதுவும் நடக்காதது போல் தான் தோன்றுகிறது என்று நீ நினைக்கலாம். நான் சொன்ன சத்திய தர்மத்தை உன் வாழ்வில் நான் புகட்டப் போகிறேன். என் தர்மம் என்னவென்றால் நான் சொன்னதை நிறைவேற்றுவது தானே. என் தர்மத்தை நான் ஒரு பொழுதும் மீற மாட்டேன். எப்படி ஆயினும் உன் வேண்டுதலை நிறைவேற்றியே தீருவேன். உன் கஷ்டங்களை அரை நொடிக்குள் நான் காணாமல் போக்கிவிடுவேன். எவ்வளவு துன்பங்கள் என் குழந்தையை சுற்றி சுற்றி வந்தாலும் அதை நான் துரத்தி அடிக்கவே நான் மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறேன். உன்னை காப்பாற்றவே நான் ஷீரடியில் இருந்து பிரார்த்தித்து கொண்டே இருக்கிறேன். உனக்கானவரை உன் கையில் ஒப்படைத்ததற்கு நிதானமும் பொறுமையும் கொஞ்சம் தேவை. என் குழந்தையே, நான் எத்தனை அறிவுரைகளை உனக்கு சொல்லி இருக்கிறேன். அதன்படி சற்று நடந்து கொள். கொஞ்சம் பொறுமையாக இரு. உனக்கானவரை உன் கையில் வந்து நான் ஒப்படைக்கிறேன். என் மீது நீ முழு நம்பிக்கையோடு தானே இருக்கிறாய். அதன் பின் ஏன் இவ்வளவு அவசரம்? நானே உன்னிடம் சொல்லிவிட்டேன் அல்லவா? நான் எப்படி என் வார்த்தைகளில் இருந்து மீறுவேன்? இதோ உனக்கானது நடக்கத்தான் போகிறது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.